மீன்பிடி படகுகள் ஆழ்கடலில் நின்று மீன் பிடிக்கும் போது படகு அசையாமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் இந்த நங்கூரம். This is an anchor that is used by the fisherman boat to keep the boat without wobbling while they stop inside the sea for fishing. இதோடைய இரும்பு ரொம்ப கனமாகவும் உறுதியாகவும் இருக்குது. The iron is very very strong and heavy. இதை பார்த்தா நிறைய சிப்பிகள் அதில் ஒட்டியிருக்கு. ஏன்னா கடலுடைய ஆழத்தில் போய் மண்ணில் இது அழுந்து இருந்திருக்கும். There were lot of shells on this anchor because it would have been inside the sand of the seabed. இதை எங்களால் அசைக்கவே முடியல, அவ்வளவு கனமாக இருந்தது. We could not even shake it because it was too heavy.